அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வுல இன்றைக்கி கொல கொலன்னு எப்படி நெய் பொங்கல் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை டம்ளருக்கு நல்லாவே கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டையும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் இதை குக்கருக்கு மாற்றி அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுருங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாராளமாக ஒரு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விடுங்க. 3 சவுண்டு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய், நெய், கொஞ்சம் கடுகு, முந்திரி, வேணுங்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா தாளித்த பிறகு இதையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை திறந்துட்டு நல்லா அந்த ரைஸையும் பாசிப்பருப்பையும் கரண்டியால் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சிரும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமேட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த தாளிப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு கலரி இறக்குனிங்கன்னா சூப்பரான நெய் பொங்கல் ரெடி.